இன்றைக்கி நம்ம கிளாஸில் வந்து ஒரு காட்டன் சாரீக்கு ஏற்ற மாதிரி வந்து ஒரு சூப்பரான ஒரு ப்ளவுஸ் தைக்கலாம். பாருங்கள், இது ஃபுல்லாக வந்து பியூர் காட்டன் சாரீ. இந்த காட்டன் சாரியில் வந்து டபுள் கலர் கொடுத்துருக்காங்க. இதுக்கு ப்ளவுஸ் வந்து ஆரஞ்சு கலரில் கொடுத்துருக்காங்க, பார்டர் கலரில். இது வந்து சாரீ கிளாத் மேட்ச் பண்ணி லேஸ் எதுவும் இல்லாமல் ரொம்ப சிம்பிளாகவும் ரொம்ப நீட்டாகவும் போடுற மாதிரி ஒரு Blouse design வந்து நம்ம தைக்க போகிறோம். இது நீங்கள் பார்த்து கற்றுக்கோங்க. இப்போ லைனிங் கிளாத்தும் ப்ளவுஸ் கிளாத்தும் ரெண்டும் ஒன்றா வச்சுட்டு தச்சு எடுத்துக்கலாம் எப்பவும் போல். இப்போ இந்த ப்ளவுஸில் வந்து நான் நெக்கு கட் பண்ணாமல் வச்சுருக்கேன். இந்த நெக்கு கட் பண்ணாமல் நம்ம அப்படியே வந்து தச்சு எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு வந்து தச்சு எடுத்துக்கிட்டு சென்டர் மார்க் வந்து நம்ம லைட்டாக கட் பண்ணி விட்டுட்டு இந்த அளவுக்கு பேக் வந்து ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பேப்பர் கேன்வாஸ் வந்து நான் எடுத்து வச்சுருக்கேன். இந்த பேப்பர் கேன்வாஸ் வந்து அந்த ப்ளவுஸ் லென்த்துக்கு எந்த அளவுக்கு லென்த் இருக்கோ அந்த அளவுக்கு நான் எடுத்திருக்கேன். இதில் நெக்கோட அகலம் வந்து மூணு இன்ச் அளவுக்கு வச்சுருக்கேன். நெக்கோட லென்த் வந்து ஒன்பதரை இன்ச் அளவுக்கு வச்சுருக்கேன். இது எப்பவும் போல் வந்து ஒரு பாக்ஸ் மாதிரி வந்து மார்க் பண்ணிவிட்டு நான் வந்து இந்த அளவுக்கு வந்து ஒரு லீஃப் நெக் மாதிரி வந்து மார்க் பண்ணி எடுத்துக்கிறேன். பக்கத்துலேயே வந்து ஒரு ஒன் இன்ச் அளவுக்கு வந்து லைட்டாக மேலே வந்து ஒரு ஒன் இன்ச் அளவுக்கு வர்ற மாதிரியும் கீழே வந்து ஒரு ஒன்றரை இன்ச் வர்ற மாதிரி வந்து ஒரு பெண்ட் பண்ணிவிட்டு ஒரு மார்க் வந்து பண்ணிக்கலாம். இந்த மார்க் வந்து ஃபுல்லாக அந்த ப்ளவுஸ் நெக்கு ஃபுல்லாக லென்த்துக்கும் வர்ற மாதிரி வந்து நம்ம மார்க் பண்ணுறோம். கேன்வாஸும் வந்து அதே மாதிரி தான் எடுத்து வச்சுருக்கோம். அதே அளவுக்கு வந்து நம்ம மார்க் பண்ணிவிட்டு பாருங்கள், இப்போ இந்த மாதிரி டிசைன் வந்து நான் கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். சாரீக்கு மேட்ச் பண்ணி நான் வந்து கிளாத் எடுத்திருக்கேன். இப்போ இந்த கிளாத்தில் வந்து அந்த பேப்பர் கேன்வாஸ் வச்சுட்டு தையல் போட்டு எடுத்துக்கலாம். ஷைனிங் மெட்டீரியல் எடுத்து வச்சுருக்கேன் டிசைன் பண்ணுறதுக்காக. இது வந்து நார்மலாக வந்து ஒரு ஆஃப் மீட்டர் வந்து நான் வாங்கியிருக்கேன் கடையில் தனியாக. இதுக்காக சாரீக்காக சாரீக்கு மேட்ச் பண்ணி டிசைனுக்காக வாங்கியிருக்கோம். சாரியில் வந்து டபுள் கலர் வர்றதுனால நம்ம அந்த சாரியோட கிளாத் மிக்ஸ் பண்ணி நம்ம வைக்கும்போது அந்த கலர் வந்து நம்மளுக்கு எடுத்து கொடுக்காது. அதனால் அந்த கலருக்கு மேட்ச் பண்ணி இந்த மாதிரி வந்து ப்ளைன் கிளாத் வச்சு நீங்கள் டிசைன் பண்ணும்போது ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த கேன்வாஸ் வச்சு தச்சு எடுத்துக்கிட்டோம். எடுத்துக்கிட்டு இப்போ வந்து நான் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். எக்ஸ்ட்ரா வர கிளாத்தெல்லாம் கட் பண்ணிட்டேன். கட் பண்ணிவிட்டு இது சென்டரை வந்து மடித்து ரெண்டாக மடிச்சுட்டு சென்டர் மார்க் பண்ணிடலாம். பாருங்கள், ஆல்ரெடி வந்து ப்ளவுஸில் நம்ம சென்டர் மார்க் பண்ணியிருக்கோம். அதே மாதிரி இந்த பேட்ச்லேயும் வந்து சென்டர் மார்க் பண்ணிவிட்டு நம்ம சென்டரில் வந்து லைட்டாக தச்சு எடுத்துக்கலாம். இப்போ அந்த அளவுக்கு தச்சு எடுத்துட்டோம்னா நகராமல் அப்படியே இருக்கும். நெக்கு வரைக்கும் தச்சு எடுத்துக்கலாம். இப்போ நெக் அளவுக்கு வந்து தச்சு எடுத்துட்டு அந்த எக்ஸ்ட்ரா வர கிளாத்தை நெக்குக்குள்ளே கட் பண்ணி எடுத்துடலாம்.
லைட்டாக கார்னர் வந்து எப்பவும் போல் வந்து கட் பண்ணி விட்டுடலாம். கட் பண்ணி விட்டுட்டோம்னா திருப்பும்போது அந்த ஷேப் வந்து நம்மளுக்கு சுருக்கம் வராமல் ரொம்ப நீட்டாக வரும். பாருங்கள், இப்போ வந்து ப்ளவுஸ் சைடு வந்து நம்ம திருப்பி எடுத்துக்கிட்டோம். ப்ளவுஸ் சைடு திருப்பி எடுத்துக்கிட்டு அந்த நெக்கு ஓரத்தில் வந்து தையல் போட்டு தையல் போட்டு எடுத்துக்க போகிறோம். பக்கத்தில் வர அந்த நெக்கும் சேர்த்து வந்து அந்த ப்ளவுஸோடு சேர்த்து நான் தையல் போட்டு எடுத்துக்கிறேன். ரெண்டு சைடுமே வந்து அதே மாதிரி வந்து தச்சு எடுத்துக்கலாம். இப்போ இந்த பேட்ச் வந்து இந்த ப்ளவுஸோடு சேர்த்து நம்ம தச்சு எடுத்துக்கிட்டோம். நெக்கை வந்து நம்ம அப்படியே வந்து இந்த கேன்வாஸ் கொடுத்துட்டு அப்படியே தச்சு திருப்பி எடுத்துக்கிட்டோம். இப்போ இந்த ப்ளவுஸ் நெக் வந்து இந்த டிசைன் வந்து நம்ம அப்படியே வச்சுட்டு எக்ஸ்ட்ரா வர கிளாத்தெல்லாம் வந்து லைட்டாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம கட் பண்ணும்போது பார்த்து கட் பண்ணுங்க. அடியில் வந்து ப்ளவுஸ் கட் பண்ணாமல் கிளாத்து மட்டும் கட் பண்ணி எடுத்துக்கணும். இப்போ ப்ளவுஸ் கிளாத்தும் நம்ம அந்த பேட்ச் ஒர்க் பண்ணுறதுக்காக டிசைன் கிளாத்தும் எடுத்துருந்தோம் பாருங்கள். அந்த கிளாத் ரெண்டுமே வந்து இந்த அளவுக்கு வந்து முக்கோணம் மாதிரி மடிச்சுட்டு ஒன்று ஒன்றா வந்து இந்த அளவுக்கு வச்சு தச்சு எடுத்துக்கலாம். இப்போ கலர் மிக்ஸ் பண்ணி நம்ம வச்சுக்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து ஆரஞ்சு கலரும் ரெண்டாவது வந்து க்ரீன் கலரும் அந்த மாதிரி வச்சுட்டு ஒன்று ஒன்றா வந்து நம்ம தச்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், இப்போ இந்த மாதிரி வந்து ஒரு லைன் மாதிரி வந்து நம்ம தச்சு எடுத்துக்கிட்டோம். இப்போ இந்த ப்ளவுஸ் பேட்ச் நம்ம ரெடி பண்ணியிருந்தோம் பாருங்கள். அந்த பேட்சுக்கு வந்து சென்ட்ரு, அதாவது நெக்குக்கு வந்து அந்த சென்டரை வச்சுட்டு இந்த அளவுக்கு வச்சுட்டு தையல் போட்டு எடுத்துக்கலாம். கீழே அந்த பேட்ச் தைச்சிருக்கோம் பாருங்கள், அதே அளவுக்கு வந்து மேலே இருக்கிற அந்த பேட்ச் நம்ம ரெடி பண்ணியிருக்கோம் பாருங்கள், அதையும் வந்து வச்சுட்டு ஈவனாக அந்த அளவுக்கு வர்ற மாதிரி தையல் போட்டு எடுத்துக்கலாம். எடுத்துக்கிட்டு அந்த எக்ஸ்ட்ரா வர கிளாத்தை கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ ரெண்டு சைடுமே வந்து அதே மாதிரி தைச்சிட்டு இதை கட் பண்ணி எடுத்துக்கிறோம். இப்போ நான் அந்த ஷைனிங் மெட்டீரியல் கிளாத்தில் வந்து கிராஸ் பீஸ் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். கிராஸ் பீஸ் வந்து ஒரு ஒன்றரை இன்ச் அளவுக்கு அகலம் வர்ற மாதிரி கட் பண்ணியிருக்கேன். இதை வந்து ஜாயின் பண்ணிவிட்டு நம்ம வந்து ஒரு கைடு அளவுக்கு கேப் வர்ற மாதிரி வச்சுட்டு தையல் போட்டு எடுத்துக்கலாம். இதை வந்து நம்ம ஒரு பைப்பிங் தைக்கிறதுக்காக ரோப் மாதிரி வந்து ரெடி பண்ணி எடுத்துக்கிட்டோம். இப்போ வெளி சைடு அந்த பேட்ச் நம்ம வச்சுருந்தோம் பாருங்கள், அந்த பேட்சுக்கு மேலே வந்து கிளாத்து கொடுத்துட்டு நம்ம தச்சு ஃபினிஷ் பண்ணிக்க போகிறோம். அந்த இடத்துல வந்து நம்மளுக்கு அந்த பேட்சுக்கு ஓரத்தில் வந்து நம்ம எதுவுமே வைக்கல. அதனால் வந்து இந்த மாதிரி சேம் கலர் கிளாத்தை கொடுத்து இப்போ அந்த பேட்சோடு சேர்த்து இதை வந்து கவர் பண்ணி தச்சுக்க போகிறோம்.
பாருங்கள், ஃபுல்லாக வந்து இதே மாதிரி வந்து தச்சு எடுத்துக்கிட்டேன். அதே மாதிரி இன்னொரு சைடும் வந்து நம்ம தச்சு எடுத்துக்கலாம். ரெண்டு சைடுமே வந்து சேம் கலர் கிளாத் கொடுத்தே தான் நான் பைப்பிங் தச்சு எடுத்துக்கிறேன். இன்னொரு ரோப்பு வந்து அந்த ப்ளவுஸ் கிளாத்தில் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கோம். அந்த ப்ளவுஸ் கிளாத்தில் ரெடி பண்ண ரோப்பையும் அதே மாதிரி அந்த க்ரீன் கலர் கிளாத் கொடுத்து நம்ம தச்சிருக்கோம் பாருங்கள், அதுக்கு மேலே வச்சுட்டு தையல் போட்டு எடுத்துக்கலாம். சேம் ஈவனாக வந்து பைப்பிங் வச்ச மாதிரி வந்து ஈவனாக ஒரே அளவுக்கு கொடுத்து நம்ம அந்த இன்னொரு பைப்பிங்கும் தச்சு எடுத்துக்கலாம். ப்ளவுஸ் கிளாத் பைப்பிங் ரெண்டு சைடும் அதே அளவுக்கு வச்சுக்கலாம். ஏன்னா சென்டர் பாருங்கள், இப்போ அந்த சென்டர் நம்ம தச்சிருந்தோம் பாருங்கள், அந்த டிசைனு பேச்சஸ்ஸு அதுவும் வந்து உள்ளே கவர் ஆகிடுது. அதே மாதிரி வெளி சைடும் வந்து பார்க்குறதுக்கு ரொம்ப லுக்காக இருக்குது. இப்போ ரெண்டு சைடுமே வந்து தச்சு அதை ஃபினிஷ் பண்ணி எடுத்துகிட்டு இந்த ப்ளவுஸுக்கு தேவையான பேக் டாட் வந்து பிடிச்சிக்கலாம். கீழே பாட்டத்தில் வந்து கிராஸ் பீஸ் கொடுத்து பைப்பிங் தச்சு ஃபினிஷ் பண்ணிடலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு தச்சிட்டோம். எந்த அளவுக்கு பைப்பிங் வேணுமோ அந்த அளவுக்கு கொடுத்துட்டு நம்ம பாட்டம் வந்து ஃபினிஷ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இந்த ப்ளவுஸ் பேக் வந்து நம்ம தச்சு ஃபினிஷ் பண்ணி எடுத்துக்கிட்டோம். அந்த சாரியில் வர கலர் கொடுத்து நம்ம மேட்ச் பண்ணி ரொம்ப சிம்பிளாக ரொம்ப நீட்டாக இருக்கிற மாதிரி வந்து ஒரு அழகான ஒரு Blouse design வந்து நம்ம தச்சிருக்கோம். சேம் கலர் கொடுத்து எந்த லேஸுமே பேட்ச் ஒர்க் எதுவுமே கொடுக்காம ரொம்ப நீட்டாக அந்த காட்டன் சாரீக்கு ஏற்ற மாதிரி வந்து ரொம்ப லுக்காக ஒரு Blouse design வந்து நம்ம தச்சிருக்கோம். இந்த காட்டன் சாரீக்கு வந்து இந்த மாதிரி டிசைன் பண்ணி போடும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். ஏன்னா அது காட்டன் அப்படின்றதுனால பார்க்க கொஞ்சம் ரிச்சாக இருக்கும். ப்ளவுஸ்லேயும் வந்து சிம்பிளாக இந்த மாதிரி டிசைன் பண்ணி போடும்போது இன்னும் சூப்பராக இருக்கும். நீங்களும் இந்த மாதிரி வந்து தச்சு ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.